தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் மீஞ்சூர் கிழக்கு ஒன்றியம் பழவேற்காடு பகுதி சார்பில் சுனாமி நினைவஞ்சலி மற்றும் அன்னதானம். தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் மீஞ்சூர் கிழக்கு ஒன்றியம் பழவேற்காடு பகுதி சார்பில் சுனாமி தினத்தை முன்னிட்டு மாவட்ட மீனவர் அணி துணை அமைப்பாளர் முல்லைக்கொடி ஏற்பாட்டில் மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சலீம், இணை செயலாளர் ஸ்ரீதர் முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மற்றும் மீனவ மக்கள் சுனாமியால் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் பழவேற்காடு லைட் ஹவுஸ் குப்பம் கடற்கரை பகுதிக்கு சென்று மெழுகுவர்த்தி ஏற்றி மலர் தூவி பாலினை கடலில் கரைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட இணைச் செயலாளர் சிலம்பரசன் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார். பின்னர் மீன் விற்பனை கூட வளாகத்தில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஒன்றிய மகளிர் அணி நிர்வாகிகள் புனிதா, சுகுணா, காயத்ரி, ஸ்வேதா, சாமுண்டீஸ்வரி மற்றும் மாவட்ட இளைஞரணி, மீனவரணி, ஒன்றிய மீனவரணி, தொண்டரணி, ஒன்றிய நிர்வாகிகள், ஊராட்சி நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், தொண்டரணி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.